வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் 6. வாசிப்பவர் மதுமிதா. காலையில் வண்டிமலை நன்றாக குளித்து விபூதி குங்குமம் போட்டு காதில் வில்வ இலை செருகி வந்து சேர்ந்தான். எம்வே எங்கவே போனீரு என்றான் பெருமாள். நீர் போய் குளிச்சுட்டு வாரும் ஓய் நாடாரே. குளி உம்மா அம்மக்க தாளி வே, இப்போ வெட்டம் விழுந்தாச்சு. இனிமே எப்பம் இதை கொண்டுட்டு போய் மேலே போடியது? மறந்து போயிட்டேன், வாரும்பை என்றான் பெருமாள். ஏற்கனவே முத்தம்மையை தயாரித்து விட்டிருந்தான். பெரிய கயிறு வலை ஒன்றில் அவளை வைத்து முடிச்சுகள் போட்ட பிறகு தலைமாட்டில் பெருமாளும் கால்மாட்டில் வண்டிமலையும் தூக்கி கொண்டார்கள். எம்மோ பிள்ளை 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 கடக்கட்டடி, பெரிய ராசகுமாரன் தொண்டையை திறக்காத. பிள்ளையை ஒற்றை கையால் எடுத்து முத்தம்மை மீது போட்டான். அது வீல் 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 என்று அழுதது. ரோ ரோ ரோ, எனக்கு ராசாவே, எனக்கு பொண்ணு ராசாவே, அழுவாதிய ராசாவே என்றாள் முத்தம்மை, அதை ஒற்றை கையால் முளையுடன் இணைத்தபடி. இருவருமாக தூக்கியபடி நடந்தனர். அடிவாரத்தில் எல்லாம் காவடியாடுபவர்களும் மஞ்சள் ஆடை போட்ட பக்தர்களும் குழுமி விட்டிருந்தனர். முத்தம்மையை கடைகளின் இடுக்குச் சந்துகள் வழியாக கொண்டு போக வேண்டியிருந்தது. சாக்கடையும் குட்டையுமான பின்புறச் சந்துகளில் மலம் கழிப்பவர்கள் எழுந்து முத்தம்மையின் பெரிய உடலை பீதியுடன் பார்த்தனர். ஒருவன், சத்தியமராசன்னே பண்ணின்னு நினச்சிட்டேன் என்றான். மலையேற ஆரம்பித்ததும் முத்தம்மை உடல் வலிக்க அழ ஆரம்பித்தாள். எம்மோ எம்மோ என்று அணத்தினாள். சும்மா கடட்டி ஊரை கூட்டாம வேய், குறை நேரம் வெய்யும் வே. ஐயோ நான் செத்தேனே, ஐயோ. சும்மா கெட நாயே. அம்மா அம்மா எக்கம்மா. பெருமாள் அவளுடைய குருத்து கையை ஒரு சிறு உடை மரத்தில் ஓங்கி மோதினான். ஐயோ என்றம்மோ என்றம்மோ. பேசாம வாடி நாரப்பண்ணி. முத்தம்மை பிறகு ஒலி எழுப்பவில்லை. உடல் மட்டும் அழுகையில் குலுங்கியது. சில சமயம் ஓரிரு விசும்பல்கள் வெடித்தன. எழவு பார கணமுல்லா என்றான் பெருமாள். மூணாம் மேட்டில் இறக்குவோமா? இங்கே வச்சா போலீஸுக்கிட்ட அடி வாங்கி சாவணும், போவோம் வை. பாதி தூரம் போனதும் முத்தம்மை மீண்டும் அழத் தொடங்கினாள். ஐயோ எனக்கு வலிக்கே, ஐயம்மோ வயிறு வலிக்கே.
கொண்டு போடுவான் பார்த்துக்க. கொள்ளுவே கொள்ளுவே என்றாள் அவள் வெறி பிடித்தது போல. சும்மா கடட்டி கொள்ளுவே, கொன்னோ உமக்கு சோறு இல்லை என்ற தேவி எனக்கு வையல்லோ என்ற மாதாவே. வண்டிமலை என்றான் பெருமாள். மூச்சு தெவங்குதுவே, இறக்கி போடுவோமா? வேண்டாம், போவட்டு. வண்டிமலை திடீரென்று தன் புஜங்களை பார்த்தான். ரத்தம். ஓய் ரத்தம் எங்க? இஞ்ச பாரும். பெருமாள் பார்த்தான். கொழுத்த கெட்டி ரத்தம். இது மத்த ரத்தம் வே, வாழாம ரத்தம். பெத்து 8 நாளாவுல்லா, நீர் போவோம். உருப்படி செத்து போவோம் வே. போவாது, அவ 17 பெத்த பதிவுக்காரில்லா. அரைக்குட ரத்தம் போனாலும் சாவ மாட்டா. எளவு 10 பண்ணிக்க கணம் இருக்குமே. ஒரு வழியாக படிகள் தெரிய ஆரம்பித்தன. முத்தம்மையிடமிருந்து ஒளியே இல்லை. மயங்கி போட்டாளா என்றான் பெருமாள். பிள்ளைய விட்டுற போறா, அவ செத்தாலும் விட மாட்டா. வேய், ஒரு இவ காரிலிருந்து விழுந்துட்டுண்டு. ஓச்சிர பூரத்துக்கு டிக்கில போட்டு கொண்டு போனோம், விழுந்து போட்டா. மடியில புள்ள உண்டு. விழுந்தப்பவும் அவ சரீரம் மண்ணில பட்டது. ரெண்டல்லுக்கு உட உண்டு. பிள்ளைக்கு ஒன்றும் இல்லை. அவ செத்தாலும் பிள்ளைக்கு கொசுவு கடிக்காதுவே, அப்படி பார்த்துக்குவா. ஒருக்கா ராமேஸ்வரத்தில் பிள்ளைய எடுக்க வந்த ஒரு நாய்க்கு குறவளைய கடிச்சு கொண்டு துப்பி போட்டா தெரியுமா? படிகளில் ஏற்றினார்கள். ராமப்பனும் குய்யனும் பீடி பிடித்து கொண்டிருந்தார்கள். ராமப்பன் குய்யனை தடியால் தொட்டி கொண்டு வந்து ஏத்தி விட்டானுவ பாத்தியா என்றார். நாராயணத்து பிராந்தன் பாறையை மலை மேலே ஏத்துற கதைதான். குய்யன், அவளுக்கு என்ன ஆகாச போகாம்ல என்றான். ஐயா தர்மதுரை நிறைஞ்ச மாராசி, பிச்சை போடுங்க ஐயா, ஐயா போறியா போ. முத்தம்மையை தரை மீது படுக்க வைத்தான். அவள் நினைவின்றி கிடந்தாள். குருட்டு விழி மட்டும் தாவி குதித்தது. வெள்ளம் இருக்காடா குய்யா? சாமியோ பச்சை வெள்ளம் குடிப்பேளா? அவனை செல்லுல 4 போடு பிழை, அந்த வெள்ளத்தை எடு. தண்ணீர் தெளிக்கப்பட்டதும் முத்தம்மை விழித்து தலையை உருட்டி மறுகணமே ஐயோ எக்க பிள்ளை பிள்ளை என்று கூவினாள். பிள்ளை இருக்குட்டி என்றான் பெருமாள். பிணத்தாம கட. ஏம்ல ராமப்பா, நீர் வயசுராய்க்கு மச்சினனோ? உமக்கு வாரவனுவ கப்பம் கெட்டுவனுமா? வாயை திறந்து கேட்டா சக்கு சப்பிடுமோ? ராமப்பன் சிரித்தார். ஆனால் அப்பகுதி முழுக்க ஐயா சாமி தர்மதுர மாலட்சுமி என்று கூட்டுக்குரல் எழுந்தது. மாங்காண்டி சாமி தண்ணீர் குடத்தில் சாய்ந்து அமர்ந்து வாயை மட்டும் மென்றது.
வண்டிமலை குடிநீரில் கையை விட்டு ரத்தத்தை கழுவினான். சவுத்தளவு ஊத்த நாத்தமுல்லா என்றான். ராமப்பன் அம்மை ரத்தம் என்றார். என்னது சொரக்காயில உப்பில்லடா வண்டிமலை, சீ நாய அடிப்பியோ, இஞ்ச பாரு, மேலே உள்ளவன் எனக்கு ஒரு அனுகிரகம் தந்துட்டுண்டு, பூலோகத்தில் ஒருத்தனும் தொட்டு அடிக்க மாட்டான். ஒரு பெரும் பக்தர் கூட்டம் பேரொளியுடன் குதித்து ஆர்ப்பாட்டமிட்டு ஏறி வந்தது. அழகு குத்தி கொண்டவர்கள் மஞ்சள் ஆடையுடன் முகமெங்கும் மஞ்சள் அப்பிக்கொண்டு தாண்டவமாடி வந்தனர். விழித்த கண்களும் திறந்த வாயில் குத்திய அலகுகளுமாக வெறியுடன் குதித்தனர். பின்புறம் மேளம் பிளிரியது. கையில் மஞ்சள் நீர் குடங்கள் ஏந்திய பெண்கள். ஒருவரின் வாயை துளைத்த 6 அடி நீள வேலை இருபக்கமும் இருவர் நின்று தூக்கி பிடித்தனர். அதை பாதுகாத்த ஒரு கும்பல் நவரு நவரு என்று கூவியபடி வந்தது. ஏய் சம்முவம், அந்த பிச்சாரதாளியை தூக்கி மாத்துவே என்றான் ஒருவன். இன்னொருவன் குய்யனை காலால் உந்தி பின்னால் தள்ளினான். எங்க பார்த்தாலும் இவனுகதான், காலை கையை நீட்ட முடியுதா பாரு. ராமப்பன் போறானுக பாரு பிச்சைக்கார பயலுக என்றார். குய்யன், ராமப்பண்ணோ இவனுகளுக்கு என்னத்துக்கு தீனா என்றான். பிச்சை எடுக்கானுகடே, சாமி கிட்ட பிச்சை எடுக்கானுக, சும்மா கேட்டா பிச்சை கொடுத்துடுவானா, அதுக்கா சுட்டி தான் இதெல்லாம் என்றார் ராமப்பன். நாம இவனுகள்கிட்ட பிச்சை எடுக்கோம், இவனுக அங்கே மேலே உள்ள பிச்சைக்கார ஆண்டிக்கிட்ட பிச்சை எடுக்கானுக. ஏல நக்கி பட்டி தோ தோ தோ, அதுக்க வாயி நக்கி பட்டி தோ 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 என்றான் குய்யன் உற்சாகமாக. ஐயா சாமி, தர்மதுரை மகாலட்சுமி, பிச்சை போடுங்கய்யா. பீடியை ஓர் உதறு உதறி ஆழ இழுத்து அதே குரலில் அதே மழுங்கிய உச்சரிப்பில், ஐயா சாமி, தேவடியா மோனே, மகாலட்சுமி பிச்சை போடுங்கய்யா என்றான். வச்சு கேட்ட போறான் பார்த்துக்க என்றான் மயில்சாமி. ஆமா கேட்டுதான். குய்யன் மிக மோசமான ஒரு சைகை செய்தான். அம்மா தாயே மகாலட்சுமி பிச்சை போடம்மா, எளவு சோதிலட்சுமி மாதிரி இருக்கா, இவளையெல்லாம் மகாலட்சுமிங்க, நாக்கு புழுக்காம எங்க போவோம், எங்கட துறப்புவ காணல்ல என்றான் ராமப்பன். ஆமா கீழே வள்ள படியிலையும் போட்டுட்டானா, வை வண்டி எங்க வை நம்ம கண்ணழகு கண்ணப்பன் போல, அவனுக்கு கிட்ட வல்லவனும் தமாசு சொல்லுவானா, அவன் தலைக்குள்ள மத்ததில்லா இருக்கு. ஓய் பெருமாள் உடைய தம்புரானே, ஏ மானே மகாராசா, கூறுகெட்ட மகாராசா, எங்கவே தொறப்பு?
பெருமாள் பீடியை ஆழ்ந்து இழுத்து விட்டு சொன்னான், ஒரு சோழியா ஆஸ்பத்திரி வர போயிருக்காரு. ஆஸ்பத்திரிக்கா என்றான் குய்யன். அவனது உற்சாகம் வடிந்து முகம் பிரமித்து நின்றது. குருவி ஐயோ எக்கப்போ என்றாள். சர்க்கார் ஆஸ்பத்திரி இல்லட்டி பெரிய ஆஸ்பத்திரியாக்கும். நல்ல வெளுத்த பஞ்சுமெத்த தலகாணி, கம்பளி புதப்பு எல்லாம் உண்டு. ஒரு நாளுன்னா ஒரு நாள் அதில் கிடக்கணுமானா சில்லற காரியமா? ராமப்பன் கோபத்துடன், பீடி எடும்பே குய்யா, நட்டகல்லு மாதிரி இருக்காம என்றார். பீடியை பழைய பீடியை கொண்டே பொருத்தி இழுத்தார். மாங்காண்டி சாமியை பார்த்தார். சாமி என்ன பாக்குது? ஆஸ்பத்திரிக்கு போறாரோ சாமி என்றார். கோபத்துடன் சிரித்தார். பெருமாள் விழிச்சு கூவுங்களே என்றான். குய்யன் ஐயா சாமி மாராசி பிச்சை போடுங்கம்மா என்று உடைந்த குரலில் கூவினான். நிறைஞ்ச மாராசி தருமதுர. ராமப்பன் காரி துப்பிவிட்டு, இந்நேரம் அவனுக்கு சங்க அறுத்திருப்பானுக என்றார். சங்க அறுத்து என்னென்ன பண்ணுவாக? விளை, இது உசுருன்னா என்னது? சங்குக்குள்ளே இருக்க காத்தாக்கும். அங்கே இருந்தால் இந்த சைஸில் ஒரு சங்கு மாதிரி குப்பி மாதிரி இருக்கும். அதை அப்படியே நைஸாட்டு அறுத்து வாயை காற்று போகாமல் பொத்தி எடுப்பாவ. பைய அதை வேற வல்ல துறைக்க சங்குக்கு உள்ளே வச்சு அந்த காற்றை அதுக்குள்ளே விட்டு போடுவாவ. அவன் பிழைச்சிக்கிருவான். உம்மட்ட 1.5 லட்சம் ரூபாய் இருக்காவே, சாவாம கிடப்பீரு. துறப்பனுக்கு சங்கு கூணன் சங்குல்லா? ஆமா, அதனால் சீவன் கூணான் சீவனாட்டு மாறுமா? பிளை, இப்போ தீ எரியிறது சந்தன கட்டலையும் எரியும், நாத்த குப்பையிலையும் எரியும், உணங்கின பீயிலையும் எரியும். எல்லா தீயும் ஒன்றுதானா மக்கா? ஆமா என்றான் குய்யன். சாமி தர்மதுரை நிறைஞ்ச சோதிலட்சுமி பெச்ச போடுங்கம்மா தாயே. பீடியை இழுத்து புகையை விட்டு, அப்போ ஒரு காரியமுண்டே ராமப்பண்ணோ. ஏம்ல, இப்போ நம்ம துறப்புக்கு காற்று வேற ஒருத்தனுக்குள்ளே போனாக்க அவனும் மாதாவே மாதாவேன்னு பெணாத்துவானே. வல்ல நாலா வேதக்காரனுக்கு செஞ்சு போட்டாவண்ணா அதில் காரியமுண்டுலே என்று ராமப்பன் சிரித்தார். குருவி கீச் கீச் என்று கத்தி கொண்டிருந்தாள். ராமப்பண்ணோ, எனக்கு ஒரு ஆசை, இந்த சிம்மக்குரலோன் சிவாஜி கணேசனுக்கு நம்ம குருவிக்க காத்த அடிச்சு கேத்தனும், கேட்டீரோ? குய்யன் கீச்சு குரலில், நாத்து நத்தாயா களை பறிச்சாயா, எங்க சாதி பெண்டுகளுக்கு மஞ்ச அரைத்தாயா, மாமனா மச்சானா மானங்கட்டவனே என்றான். குருவி ஒரு கல்லை எடுத்து வீச குய்யன் அதை தன் தட்டால் தடுத்தான். மயில்சாமியும் சனப்பியும் கூவிச் சிரித்தார்கள். ஐயா சாமி தர்மதுர மாலட்சுமி.
என்ற பிறகு குய்யன், இன்னும் வசூல் குறவாக்கும் அண்ணா என்றான். பூசத்துக்கு இன்னும் 2 நாள் இருக்குடே, ஒரு வீடு எடு. வீடு எப்படி வலிப்பிய? வேய், உனக்கு ஒரு வாய், எனக்கு வாயும் மூக்கும் எல்லாம் வீடி வலிக்க தோதா இருக்கு பார்த்துக்க என்றார் ராமப்பன். பெருமாள், நான் போய் குளிச்சு 4 இட்லி தின்னுட்டு வாரேன் என்றான். உடையோரே கண்ணு பார்க்கணும், வயிறு காயுது, பிள்ளைக்கு பால் இல்லாமல் போயிடும் உடையோரே என்றாள் முத்தம்மை. இப்போ தானே கிடைக்க, சர்க்கரை சேர்ந்ததும் வண்டி மலைட்ட சொல்லு, வாங்கி தருவான். வண்டிமலை குந்தி அமிர்ந்து, ராமப்பா பீடி எடுடே என்றான். ராமப்பன் பீடியையும் தீப்பெட்டியையும் வீசினார். படிகளில் கூட்டம் பெருகியது. ஒரு ஆறு மேலேறும் ஆறு. கால்களிலான ஆளான புடவைகளால், வேட்டிகளால், பாண்டுகளால், செருப்புகளால் ஆன ஆறு. ராமப்பன் குச்சியை தட்டினான். எதிரே சனப்பி கெக்கெக்கே என்று சிரித்தாள். ஆளுக்கொரு குரல் இருந்தது. மூச்சு போல அது அவர்களிடமிருந்து பிரிந்தது. மேலே சென்று கொண்டிருந்த கண்கள் அவர்கள் மீது படிவதை விலகுவதை அவர்கள் அறியவில்லை. எந்த கண்களையும் அவர்கள் சந்திப்பதில்லை. ஆனால் சிறு குழந்தைகளின் பயமும் ஆச்சரியமும் கொண்ட பார்வைகள் அவர்களை நேருக்கு நேரே தாக்கும். ஒவ்வொருவரும் அதை ஒவ்வொரு விதமாக எதிர்கொண்டனர். யாருமே குழந்தைகளின் பார்வையை உதாசீனம் செய்ய முடியவில்லை. ராமப்பன் வாயை வலித்து காட்டுவார். சில சமயம் மூக்கின் முன்னை ஓட்டை வழியாக நாக்கை வெளியே விட்டு காட்டுவார். குருவியும் மயில்சாமியும் காரி துப்பவோ வசையுமிழவோ செய்வார்கள். குருவிக்கு குழந்தைகளை கண்டாலே வெறி ஏறிவிடும். அவள் குரல் கீச் கீச் என்று ஒலிக்கும். வெயிலேறிய பிறகு வண்டிமலை கீழே போய் தோல் ஏறிய இட்லிகளை மொத்தமாக வாங்கி வந்தான். சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு என்று முந்தைய நாள் மிஞ்சிய அனைத்தும் கலவையாக புளித்து நுரைத்தது. அதில் இட்லியை ஊறப்போட்டு பாலித்தீன் தாள்களில் பரப்பி உண்டார்கள். மயில்சாமி இட்லியை வாயில் திணித்தபடியே, ஐயா பசிக்குதையா, துறையே சாமி பசிக்குதையா என்று தன் குரலை எழுப்பினான். சிறிய உடல் கொண்ட ஒரு சாமியார் ராமப்பனின் அருகே வந்தார். வெண்மையான தாடியும் சிவப்பு காவி ஏறிய நரைத்த தலையும் கந்தல் காவியும் அழுக்கு மூட்டையுமாக தோற்றம். ராம் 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 என்றார். என்னவாக்கும் காரியம்? சாமியாருக்கு ஜோர் போடுங்கோ, இட்லி போடுங்கோ, கொழும்பு போடுங்கோ, போவும்வே. குய்யன், ராமப்பண்ணே வாய் நக்கி நாய் பெருத்து போச்சு என்றான். சாமியாருக்கு ஜோர் போடுங்கோ, இட்லி போடுங்கோ, கொழும்பு போடுங்கோ, போவும்வே என்று ராமப்பன் கம்பை எடுத்தார். சாமியார் நல்ல நிறம், லேசாக இள நீளம் ஒளிர்ந்த அழகிய கண்கள், மென்மையான விரல்கள். அதே பாட்டை மீண்டும் பாடினார். ராமப்பன் நாய் போவதும் இல்லையே என்று குச்சியை ஓங்கினார்.
ராமப்பா, இட்லி குடுடே என்றது மாங்காண்டி சாமி. குடுக்கஞ்சாமி. ராமப்பன் ஒரு பொட்டலம் இட்லியை சிமிட்டி விளிம்புக்கு கீழே பதுக்கி வைத்திருந்தார். அதை நீட்டியதும் சாமியார், சாமியார் கும்பிடுறான், சாமியார் ஆசி பண்றான், சுக்ரியா என்றார். கண்களை சிமிட்டியது மாதிரி இருந்தது. பொட்டலத்துடன் நேராக மாங்காண்டி சாமியின் அருகில் போய் அமர்ந்து ஆவேசமாக சாப்பிட ஆரம்பித்தார். பாதியில் விக்கிய போது மாங்காண்டி சாமி தண்ணீர் போனியை நீட்டியது. தண்ணீரை தாடி நனைய குடித்தபடி சாமியார் பீயிங் அண்ட் நத்திங்னஸ் என்றார். ஆமாம் என்பது போல தலையை அசைத்தார். மீண்டும் வலியுறுத்தி அசைத்தார். சுட்டு விரலை நீட்டி ஆட்டி பீயிங் அண்ட் நத்திங்னஸ் என்றார். மாங்காண்டி சாமி சிரித்தது. சட்டென்று சாமியாரும் கெக்கெக்கே என்று சிரிக்க ஆரம்பித்தார். சிரிப்பு மூலம் இருவரும் உரையாடுவது போல் இருந்தது. நடுவே சாமியார் இட்லியை பீத்து தின்று கொண்டும் இருந்தார். பொட்டலத்தை சுருட்டிய சாமியார் அங்கே சிதறிக் கிடந்த எல்லா பொட்டலங்களையும் பொறுக்கி மொத்தமாக கொண்டு போய் தூரத்தில் இருந்த குப்பை கூடையில் போட்டார். தாளில் கையை துடைத்து விட்டு வந்து மாங்காண்டி சாமியின் முன் அமர்ந்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். மாங்காண்டி சாமி முகத்தில் அதே உரை சிரிப்பு, ஏறிய புருவமும் ஒளிரும் கண்களும். சாமியார் திடீரென்று கடும் கோபம் கொண்டவர் போல முகம் சிவந்தார். விரலை கூடாது என்பது போல ஆட்டினார். தலையை ஆமாம் ஆமாம் என்று ஆட்டினார். மீண்டும் சிரித்தார். இம்முறை சிரிப்பில் ஒரு விதமான ஆங்காரம் இருப்பது போல் இருந்தது. ராமப்பன் வந்து மாட்டி போட்டு போலிருக்கு, இன்னி விட்டு மாறாது என்றார். மயில்சாமி, ராமப்பண்ணோ அவன் பேசினது இங்கிலீஷாக்கும், அசல் சரக்கு. இங்கிலீஷா? போலே மாங்கா உள்ளதாக்கும். குய்யன், ராமேஸ்வரத்தில் நான் கண்டிட்டு இங்கிலீஷு பேசுத சாமியாரை என்றான். வட்டாக்குமோ? ஆறு கண்டா. மாங்காண்டி சாமி சட்டென்று தீப்பெட்டியை தரையில் அடித்து தாளமிட ஆரம்பித்தது. குரல் அனைத்து ஒலிகளையும் மீறி எழுந்தது. சித்தம் உளையல்லோ சீவந்தியல்லோ நித்தம் எரியுதடி என் கண்ணம்மா, நின்னு கொதிக்குதடி. சாமியார் மாங்காண்டி சாமியையே பார்த்தபடி அமர்ந்திருந்தார். எண்ணி வச்சதெல்லாம் எங்கும் சிதறிடுதே, மண்ணில் கவுந்த பாளையம் கண்ணம்மா மாறி அள்ளலாமோ. காவடிகள் துள்ளி மறிந்து முரசும் முழவும் ஒலிக்க ஏறிச் சென்றன. பட்டுப் புடவைகள், செருப்புகள். வேறு ஓர் உலகில் அவை அதிர்ந்து கொந்தளித்து கொப்பளித்து ஓடிக்கொண்டிருந்தன.
ஓரிருவர் மட்டும் நின்று ஒரு பீடி பற்ற வைத்து கொண்டு மாங்காண்டி சாமியின் பாட்டை கேட்டனர். சிலர் போனபடியே கவனித்து தங்களுக்குள் சில சொற்களை சொல்லிக் கொண்டனர். வெயில் உக்கிரமாக மொட்டை மலை மீது பொழிந்து கொண்டிருந்தது. 1 ரெண்டாகும் 3 நாளாகும் என்னும் பொருளெல்லாம் என் கண்ணம்மா ஒன்னில் மூளைச்சதுவே. சட்டென்று எங்கோ முட்டி நின்றது போல மாங்காண்டி சாமி தீப்பெட்டியை கீழே போட்டது. கண்களை மூடிக்கொண்டது. சாமியார் தன் மூட்டையை எடுத்துக்கொண்டார். ராமப்பனை நோக்கி, சாமியார் போறான், சுக்ரியா என்றார். போ போ, தமிழ் படிக்காத, படித்த பின்ன சோறு கிட்டாது இங்க என்றார் ராமப்பன். சாமியார் சிறு துள்ளல்களுடன் படியிறங்கிச் சென்றார். வெயிலில் கற்படிகள் கொதித்து ஒளிவிட்டு கிடந்தன. ஏழாம் உலகம் 6ஆம் அத்தியாயம் நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.